Kitchen table Kottur side Ponniyamman கோயில், எல்லையம்மன் கோயில், Kottur side kitchen table.
அல்லாஹுவோடு எவ்வளவு அழகாக நான் நடக்க வேண்டும். நபிகள் நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி. அடுத்த கட்டமாக அடியார்கள், அடியார்களோடு நடக்க வேண்டும். எப்படி? மக்களோடு, நண்பர்களோடு, உறவுகளோடு, குடும்பத்தோடு, பெற்றோர்களோடு, மனைவியோடு, பிள்ளையோடு. இது ஒரு தனி வாழ்க்கை. இதில் எங்கேயும் சருகினால் அல்லாஹ்வினுடைய அன்பிலிருந்து கூட சருகி விடுவோம். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே மாத்திரம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரிந்த வாழ்க்கை இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை மிக விசாலமானது. அடியார்களோடு எப்படி நடக்கணும்? நான் சொன்ன செய்திகளிலே நாலாவது பகுதி, உன்னுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த வேண்டுமா? நீ மனிதர்களிலே துலங்க வேண்டுமா? உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமா? நாலாவதாக வள்ளல் நபி அவர்கள் சொன்ன வாழ்க்கை என்ன தெரியுமா? நீங்கள் அந்த சிலு அர்ஹாமக்கும், உங்கள் உறவுகளோடு எப்போதும் இணக்கமாக வாழுங்கள். உறவுகள் என்பது ஒரு பெரிய விஷயம். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் என்றால் எனக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு நீடிக்கணும். நீங்க எத்தனை தொழுகை, எத்தனை நோன்பு, எத்தனை தர்மம், எத்தனை மார்க்க சேவை செய்தாலும் அவனுக்கும் உங்களுக்கு ஒரு உறவு ஏற்படும். அந்த உறவு நீடிப்பதற்கு உங்கள் உறவோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் உறவில் தோய்வு ஏற்பட்டால், பலகீனம் ஏற்பட்டால் அல்லாஹ் உங்களோடு இருக்கும் உறவிலும் தோய்வு ஏற்படும். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவு சொன்னதாம் அல்லாஹ்வை பார்த்து. உறவு சொன்னதாம். உறவுங்கிற வார்த்தைக்கு அரபியிலே ரஹம் என்று சொல்வது. உறவு என்ற வார்த்தைக்கு ரஹம். ரஹம்னா உறவு. அல்லாஹ் உறவிடத்தில் கேட்கிறார், உன்னை படைத்தேன், உனக்கு என்ன கோரிக்கை? அந்த உறவு சொன்னது, ரப்பே என்னை நீ படைத்தாய். அல்லாஹ் இப்படி சொன்னான், என்னிலிருந்தே உறவை படைத்தேன்கிறான். அல்லாஹ்வுக்கு பேரு ரஹ்மான், ரஹீம். இந்த ரஹ்மானும் ரஹீமும் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கிறது. ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து அல்லாஹ் சொன்னான், நான் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து தான் ரஹ்மான் ஆகிறேன். ரஹம் என்று சொன்னால் உறவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிலிருந்து தான் அல்லாஹ் ரஹ்மான் ஆகிறான். அல்லாஹ் சொன்னான், நான் என்னிலிருந்து உன்னை எடுத்திருக்கிறேன். அந்த உறவிடத்தில் எது வேணும் என்றாலும் கேள். அது ரெண்டே ரெண்டு கோரிக்கை. ரப்பே சில் மன் வசலனி, என்னோடு யார் நெருக்கமாக இணக்கமாக இருப்பார்களோ அவங்க கூட மட்டும்தான் நீ இணக்கமாக இருக்கணும். என்னோடு இணக்கம் காட்டுபவர்களோடு நீ இணக்கம் காட்ட வேண்டும். என்னை சேர்ந்து இருப்பவர்களோடு நீ சேர்ந்திருக்க வேண்டும். உறவு அல்லாஹ் வச்ச கோரிக்கை என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வகதா மன் கதஅனி, என்ன கட் பண்ணிட்டாங்க, என்னை விட்டு தூரமாகறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு உறவு முறிச்சிட்டாங்க, நீ அவங்க தொழுதாங்க நோன்பு வச்சாங்கலாம் பார்க்க கூடாது, அவங்கள நீ கட் பண்ணிடணும், அவங்கள கட் பண்ணிடணும், அவங்க கூட நீ இருக்கக்கூடாது. இந்த ஒரு வரம் எனக்கு வேண்டும் என்று உறவு கேட்டார். எல்லாமே ஹதீஸ்ல பதிவான செய்தி. என்னை சேர்ந்தவர்களோடு நீ சேர வேண்டும், என்ன கட் பண்ணிட்டாங்கன்னா நீ கட் பண்ணணும் அவங்கள, அவங்க கூட நீ உறவு வைக்க கூடாது என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், அப்படியே ஆகட்டும் என்றான். நீங்க புரிஞ்சுக்கங்க, அல்லாஹ்வோடு இருக்க வேண்டுமா, அவன் தொடர்பில் இருக்க வேண்டுமா? நான் செய்த வணக்கத்தாலும் தியாகத்தாலும் தர்மங்களாலும் என்னுடைய ஹஜ்ஜி உம்ராக்களை கொண்டு அல்லாஹ்வின் பேரன்பை நான் பெற்றிருக்கிறேன். அதில் நான் தொடருவதற்கு என் உறவோடு நான் தொடர வேண்டும். எனக்கெல்லாம் காரணம் காரியம் இல்லாமல் உறவுகள் வீணடிக்கப்படுகிறது, உறவுகள் புறக்கணிக்கப்படுகிறது, உறவுகளை விட்டும் சமூகம் விலகி போகிறது. சொந்த பந்தங்கள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். சொந்த பந்தங்களோடு நெருக்கம் குறைந்து கொண்டே வருகிற காலமாக இருக்கிறது. அவங்க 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 பொறுப்பு போதும் என்று நினைக்கிற காலம். நான் நல்லா இருக்கணும், என் மனைவி மக்கள் நல்லா இருக்கணும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகள் விஷயத்தில் கூடுதலாக பேசுகிறார்கள். உங்கள் மூணு வேளை உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, உங்கள் நீண்ட ஆயுள் உங்கள் உறவை கொண்டே கிடைக்கும். நீண்ட ஆயுள் உறவை கொண்டே கிடைக்கும். உறவோடு ஐக்கியம் இருக்குமா? அல்லாஹ் உங்க ஹயாத்தை நீட்டி விடுவான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. உறவை கொண்டு கிடைக்கிற மூணு விஷயம். ஒன்னு, ஹயாத்து நீளும். சரி, சில பேர் கேள்வி என்ன கேட்கறாங்கன்னா, நம்ம ஒழுங்கா தான் இருக்கிறோம், நம்ம சேர்ந்து தான் இருக்கிறோம், நம்ம தொழுத தொழுகையோடு அல்லாஹ் நம்ம கூட இருக்கணுமே, நம்ம உறவை சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து தான் இருக்கிறோம். உறவு நம்மளை சேர்றது இல்லையே, நாம சேருகிறோம், அவங்க சேர்றது இல்லை. நம்ம கொடுக்கிறோம், அவங்க நம்ம கூட நெருக்கமாகிறது இல்லையே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாருக்கு ஒரு சஹாபி வருகிறார், நபித்தோழர். நம்ம காலம் இல்லை, ஹைருல் குரூன், உலகத்தில் வாழும் காலங்களெல்லாம் சிறந்த காலம் நான் வாழும் காலம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ரொம்ப தூரமா வாழ்றோம், ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே. பரிசுத்தமான ஈமான் நிலைத்திருந்த காலம், அதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்ட காலம், காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் ஒரு சஹாபி வருகிறார், வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உறவோடு நீங்க எனக்கு இணையணும் சேரணும், அதை ரொம்ப நான் கேட்டுட்டேன், என் உறவோடு நான் ரொம்ப ஒட்டி ஒட்டி போறேன், அவங்க என்னை வெட்டி விடுகிறார்கள், நான் ஒட்டி போகும் போதெல்லாம் வெட்டி விடுகிறார்கள், கொஞ்சம் அவங்களோடு நான் இணங்கி கொஞ்சம் இறங்கி போனால் என்ன அவங்க மதிக்கிறது இல்லை, நான் கொடுக்கிறேன், அவங்க அதை எந்த வகையிலும் ரெஸ்பான்ஸ் தர்றது இல்லை. அவங்க போய் நம்ம கொஞ்சம் சேர்ந்துட்டாலே நம்மளை விட்டு விலகி நோண்டு போயிடலாம். சரி, விலகி போறார்களே, நாம மீண்டும் போய் இணைகிறேன், மீண்டும் அதை செய்கிறார்கள், நான் என்னதான் செய்யறதுன்னு கேட்டார். இன்னைக்கு நிறைய உறவுகள் அப்படிதான் இருக்கு. நம்ம இணையணும் சேரணும் நம்ம ஒன்னா இருக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி எடுத்தாலும் அவங்க விலகி போய் கொண்டே இருக்கிறார்கள் என்ற கோரிக்கை நிறைய இருக்கிறது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான பதிலை தந்தார்கள். ஒண்ணுமே இல்லை, நீ சேர்ந்து கொண்டாயா, நீ இணைந்திருக்கிறாயா, நீ அவங்களை ஒட்டி போகணும்னு நினைக்கிறாயா, அவங்க வெட்டி விடுறாங்களா, நீ கொடுக்கிறாயா, அவங்க உனக்கு அதுல மரியாதை கொடுக்கிறது இல்லையா, நீ உன் செயலில் தொடர்ந்து கொண்டிருப்பாயாக, அல்லாஹ்வுடைய உதவி உன் கூட இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கூட அல்லாஹ் இருப்பான், அல்லாஹ் நம்மளை கட் பண்ண மாட்டான். அந்த ஹதீஸ்ல நம்ம பாதுகாக்கப்படுகிறோம். உறவை துண்டித்தால் அல்லாஹ் உங்களை துண்டிப்பான், உறவை இணைந்தால் அல்லாஹ் உங்களை இணைவான் என்ற ஹதீஸில் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நாம இணைந்தோம், உறவுதான் நம்மை இணையவில்லை. நாம கொடுத்தோம், அவங்க தான் அதை மதிக்கவில்லை. அப்படியானால் நாம தொடர வேண்டும், அல்லாஹ் நம்ம கூட தொடர்ந்து கொண்டிருப்பான். அவர்களே நஷ்டவாதிகள். நஷ்டம் அவங்களுக்கு.
நிறைய பேர் அதை தான் கேட்கிறோம். நம்ம மதிச்சு அவங்க மதிக்கிறது இல்லையே, மீண்டும் மீண்டும் போறதா, அடுத்தடுத்து போய் நம்ம போய் நம்ம மரியாதை இழக்கிறதா? இல்லை, மரியாதை இழக்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிலு அர்ஹாமக்கும், நீங்கள் உங்கள் உறவுகளை எப்படி சேர்ந்திருக்கணும்? காசு பணம் உங்க கையில இருக்குதா, அதை கொண்டு சேர்ந்திருங்கள். வசதி இருக்குது கையில, உறவுகளோடு ஒரு இணக்கம். உறவை சேர்றதுனா எப்படி? காசு இருந்தா அது பிரயோஜனம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, காசு கொடு. அண்ணந்தம்பிமார்கள் கஷ்டப்படுறாங்களா, பணத்தை கொடு. அக்கா தங்கைகள் கஷ்டப்படுறாங்களா, காசு கொடு. பணத்தை கொண்டு உறவை சேருங்கள். சிலு அர்ஹாமக்கும் பில்மால், பணம் பெரிய விஷயம். இன்னைக்கெல்லாம் உறவு ஒட்டணும்னு சொன்னாலே துட்டு இருந்தா தான் ஒட்டும். நிறைய உறவுகள் துட்டு இருந்தா உறவு ஒட்டுது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க, பணம் இருக்குதா அந்த உறவை பணத்தால் சேர்ந்து விடு. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. கொடுக்க ஏன் யோசனை? யாருக்கு கொடுங்க? அண்ணனுக்கு கொடுங்க, தம்பி கொடுங்க. தம்பி குடும்பம் கஷ்டப்படுது, கொஞ்சம் தூக்கி விடுங்க, அந்த உறவு பாதுகாக்கப்படும். இல்ல உழவு கல்லமாலும் காசு கம்மியா இருக்குது, அல்லது காசே இல்ல. பெருமானார் கேட்கிறாங்க, உங்களோட பணம் இல்லப்பா, பணம் கம்மியா இருக்குது, எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அப்ப அந்த உறவை என்ன பண்றது? சிலு அர்ஹாமக்கும் உறவு பிசலாம், சலாமின் வழியே உறவை இணையுங்கள் என்றார்கள். சலாம் சொல்லுங்க, சலாம் அலைக்கும். அண்ணனை பார்த்து சலாம், குடும்பத்தை பார்த்து சலாம். ஒரு சலாம் சொல்ல முடியாதா? இன்னைக்கு சலாமே இல்லாத உறவுகள் நீடிக்கிறது. நிறைய குடும்பங்கள்ல சலாம் சொல்றது இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்க உறவுகளுக்கு இடையே நீங்கள் இணைகிற வாய்ப்புகள் இல்லை, காசால் இல்லை, பணத்தை கொண்டு இணைய முடியவில்லை, தூரமாக இருக்கிறார்கள், போய் சேர முடியல, போய் பாருங்கன்னு ஒரு கட்டத்தில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடங்கள்னா உறவை சந்திப்பதற்காக நடப்பீர்களா? அந்த நடை அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நடைனா அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானா. இப்ப எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் இல்ல, இப்ப நம்மை தூக்கிட்டு போறதுக்கு வாகனம் இருக்கிறது. இன்னைக்கு நடக்க வேண்டியது இல்ல, நாம கொண்டு போய் அங்க கொண்டு நிறுத்துவதற்கு வாகனங்கள் இருக்கிறது. உங்களை பயணமாக்கி உறவுகளை சேருங்கள். பயணமாக முடியவில்லையா, சலாமின் வழியே உறவுகளை சேருங்கள். உறவு சேர்ந்து இருக்கிறதுக்கு இலகுவான வழி சலாம். ஒரு போன் பண்ணி சலாம் அலைக்கும், எப்படி இருக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. காத்தமுன் நபியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உறவை சேர்ப்பதால் அல்லாஹ் கொடுக்கிற மூணு பாக்கியம், ஒன்று ஆயுசு நீளமாயும். அல்லாஹ் நம்ம ஹயாத்துல பரக்கத் செய்வானா. உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது. ஹயாத்தை கொடுக்க முடியுமா? என் மனைவிக்காக எல்லாத்தையும் நான் கொடுக்கலாம், ஹயாத்தை கொடுக்க முடியாது. என் பிள்ளையின் மீது உயிரை கூட வச்சிருக்கலாம், உயிரை கொடுக்க முடியாது. சொல்லுவோம், என் உயிர் நீம்போம், உனக்காக என் உயிரை வச்சிருக்கோம், உயிரை கொடுக்க முடியுமா? ஹயாத்துல ஒரு வினாடி யாருக்கும் யாரும் கொடுக்க முடியாது. ஆனால் உறவுகளோடு இணைந்து பாருங்கள், உங்கள் ஹயாத்து நீளும் சொன்னார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா? உறவுகளோடு இணைந்து வாழுங்கள். வசதி வாய்ப்போடு வாழணுமான்னு கேட்டாங்க. காசு பணம் உங்களிடத்தில் வசதி வாய்ப்புகளாக இருக்க வேண்டுமா? உங்க காரியம் எல்லாம் லேசாகணும். நம்ம எங்க போனாலும் லேசா இருக்குது. வழி வழி அடைக்கப்படல, பொருளாதாரத்தினுடைய வாசல் திறக்கப்படணும். உறவுகளோடு இணைந்து வாழுங்கள். உறவை வந்து நாம இணைவது, நம்ம குடும்பத்துல போய் பழகுவது, அவங்க கூட அன்பு காட்டுவது, அவங்களை விரோதமாக பார்க்காமல் வளருவது, இதெல்லாம் என்னுடைய பொருளாதாரத்தை கூட வளர்க்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணாவது சொன்ன அற்புதமான செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வாழ்க்கையில் நோய்கள் நொடிகள் முசீபத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவீர்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. முசீபத்து வராது, நோய்கள் வராது. டாக்டர்கள் கைவிடுகிற நோய்களால், முசீபத்துகளால், இடையூறுகளால் நீங்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். உறவுகளோடு இணக்கம் காட்டுங்கள். இப்ப சொந்த பந்தம் அது பெரிய விஷயம். இன்னைக்கு அதுல ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டாங்க, முடியல. அவங்களோடு பெரிய போராட்டம். நிறைய பேர் சொல்றது சொந்த பந்தம் தான் நமக்கு எதிரி. இன்னைக்கு அவங்க தான் நமக்கு பொறாமக்காரங்களும் அவங்க தான்.
நம்ம அவங்க போறாம போடுறோம், அவங்க நம்ம போறாம போடுறாங்க. நமக்கு எதிரியா அவங்கள பார்க்கறோம், அவங்க நம்ம எதிரியா பார்க்கறாங்க. இன்னைக்கு வெளியில் எதிரிகள் இல்லை, உள்ளுக்குள்ளேயே எதிரிகள் வளருகிறார்கள். அது வேண்டாம் என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காஃபிர்கள் மூமின்கள் வித்தியாசம் இல்லாம மூணு விஷயத்துல நடங்கண்ணா. மூணு விஷயம் இருக்குது. அதுல ஈமானுக்கு தான் அந்த விஷயம், ஈமான் இல்லாதவங்ககிட்ட இல்ல. சமமா நடங்க. மூமின்களோடு ஈமான் இல்லாதவர்களோடு சரியாக நடக்க வேண்டும். இந்த மூன்றில் வித்தியாசம் இல்லை என்கிறார்கள் அன்பர்களே. அதில் முதல் விஷயம் வாக்கு கொடுத்தா காப்பாற்றுவது. வாக்கு கொடுத்தா யார்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் காப்பாற்றாங்க. ஈமானே இல்லை, அல்லது அவர் பாவி, அவர் என்ன பாவி தானே, மோசமான ஆளு தானே, அவர்கிட்ட வாக்கு காப்பாற்றணுமா? இல்லை. ஈமான் இருக்கிறதோ இல்லையோ, அமல் இருக்கிறதோ இல்லையோ, அவர்கிட்ட வாக்கு கொடுத்தாலும் காப்பாற்றணும். அப்ப வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றுகிற விஷயத்தில் மூமின்கள் மூமின்கள் அல்லாதவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. எல்லோரிடத்திலும் அதில் சரியா நடக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானா. இதுல நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அவங்க அந்நிய ஆட்கள் தானே, அவங்ககிட்ட நம்ம ஒப்பேத்திக்கலாம், ஏமாத்திக்கலாம். அனுமதியே இல்லை. யாராக இருந்தாலும் ஈமான் உடையவர்களும் ஈமான் இல்லாதவர்களும் அல்லாஹ்வின் அன்பர்களும் இல்லாதவர்களும் வாக்கு நடந்ததா சரியா இருக்க வேண்டும். இரண்டாவது சொன்னாங்க, உறவுகள். நம்ம அவங்க உறவு இருக்கிறார், ஈமான் இல்லாதவர்களோடு உறவு இருக்குது, அந்த உறவையும் நீ சேர்ந்திருக்க வேண்டும். அண்ணன் தம்பி, அண்ணன் அங்க இருக்கிறாரு, தம்பி அங்க இருக்கிறார், தம்பியை சேர்ந்திருக்கணும், தம்பி வீட்டுக்கு போகணும், தம்பி நம்ம வீட்டுக்கு வரணும். அவர்கிட்ட ஈமான் இல்லை, நம்மகிட்ட ஈமான் இருக்குது. ஈமான் இருந்தாலும் ஈமான் இல்லாவிட்டாலும் உறவுகளா அவர்களோடு நீங்கள் இணைய வேண்டும். மார்க்கம் இதில் தெளிவு. ஈமான் இல்லாத நம் சகோதரன் அவன் கூட இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஈமான் உள்ளவர்களோடு கூட இன்றைக்கு எத்தனை வேற்றுமைகளும் விரோதங்களும் குரோதங்களும் இதுல வெளியிலிருந்து சில பேர் இணைஞ்சிருக்கிறவங்களை பிரிச்சு விடுறதுக்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். அதான் பெரிய சோதனை. ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எப்படி ரெண்டு பேரையும் வித்தியாசமா பிரிச்சு காட்டணும், அதுக்கு பல பேர் முயற்சி. அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்குண்டே சில பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. அவருக்கு இவரை பத்தி நல்லா தெரியும், இவருக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். மூணாவது ஒருத்தர் உள்ள வந்து உங்க காக்கா இப்ப பழைய மாதிரி இல்லப்பா, அவர்கிட்ட போய் எப்பா உன் அண்ணன் உன் தம்பி இப்ப பழைய மாதிரி இல்ல, அவன்லாம் உன்னை பத்தி நான் தப்பான எண்ணம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கணுமோ இதுல வெற்றி காணுகிற பல பேர் இருக்கிறார்கள். ஒன்றை நான் சொல்லட்டுமா? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யார் தெரியுமா என்று கேட்டார்கள். ஷிராரு ஹல்கில்லாஹ், அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யார் தெரியுமா? ஆக கெட்டவர்கள் யார் தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, சேர்ந்திருந்து பாசத்தோடு இருப்பவர்களை பிரித்தாளுகிறார்களே அவர்களே மிக கேவலமானவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் தெரியாம பல தப்பு பண்றோம், ஹதீஸ புரியாம வாழ்கிறோம். உங்களிலெல்லாம் கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள், தொழுகை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை, நோன்பை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை. அல் முஃபர்ரிகூன், பிரித்தார்களே, பைனல் அஹிப்பா, அன்போடு பாசத்தோடு இருந்த உறவுகளை சொந்தங்களை பிரித்து பார்த்தார்களே அவர்கள் தான் உங்களில் மிக கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள் என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரிக்க முயற்சிக்காதீர்கள், பிரித்து அதில் நீங்கள் சுகம் காணாதீர்கள். அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், ஆனா அதுக்கு அவர் அண்ணன் விட மாட்டேங்கிறார். தம்பி கொஞ்சம் ஏமாளி, அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், அதுக்கு அண்ணன் விட மாட்டார். என்ன பண்ணணும்? அண்ணனையும் தம்பியும் பிரிச்சுட்டோம்னா நாம குளிர் காயலாம். இவர் குளிர் காய்வதற்கு, இவர் வளர்வதற்கு பிரிக்கும் ஆயிரம் முயற்சிகள். ஏன் அற்ப உலகத்தில் இந்த ஆசை? இதை விட வேற எதையாவது சம்பாதிக்கலாமே, சாப்பிடலாமே. உறவை பிரித்து நீ அவனை ஏமாற்றி பிழைப்பதை விட வேற வழி நிறைய இருக்குது.
காசு இன்னைக்கு பல பேர்களுடைய ஈமானை கூட பறித்திருக்கிறது. காசுக்காக இன்றைக்கு எதையும் செய்வதற்கு பல பேர் தயார். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லி இவங்களுக்கு சந்தோஷம். அடுத்தவங்களை குறை சொல்றது எதுல? அவங்க சேவையை குறை சொல்றது, அவங்க ஹித்மத்தை குறை சொல்றது, அவங்க தியாகத்தை குறை சொல்றது, அவங்க வளர்ச்சியை குறை சொல்றது, அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பரக்காத்துகளையும் குறை சொல்லி இவர்களுக்கு ஒரு திருப்தி. எத்தனை ஆயிரம் நீ குறை சொன்னாலும் அவர்கள் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது தாழ்ந்து போறது நீ தான். குறை சொல்லி குறை சொல்லி என்ன நடக்கும்னா அவங்களை கொண்டு நலவுகள் புறப்படும், நீ பிரயோஜனம் பெற மாட்ட. அவங்க நாவல் அல்லாஹ் பேசுவான், உனக்கு பிரயோஜனம் கிடைக்காது. ஏன்? நீ குறை சொல்கிறவன், உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும்? அப்ப இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக உறவுகளை உடைத்து பார்ப்பவர்கள், பிரித்து பார்ப்பவர்கள், பிரிக்க போராடுகிறவர்கள் இவர்கள் தான் மனித இனத்தில் கெட்டவர்கள் என்று அடையாளம் சொன்னார்கள் அகிலத்தின் அருட்படை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈமான் இருக்குதோ இல்லையோ, சமமாக கையாள வேண்டிய மூன்று தன்மைகளில் இரண்டாவது உறவுகள். அவர்கள் ஈமான் இல்லாத உறவா இருந்தாலும் அவர்களோடும் நீ இணைந்திருக்க வேண்டும், அவர்களை விட்டோம் பிரிந்து விடக்கூடாது. மூன்றாவது அமானிதம். அமானிதம் நம்ம நம்பி தந்து வச்சிருக்கிறாங்க, நம்மை நம்பி கொடுத்திருக்கிறாங்க. நம்மகிட்ட கொடுத்தவங்க இல்ல ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிறாங்க, ஈமான் உள்ளவங்களும் கொடுத்திருக்காங்க, ஈமான் இல்லாதவங்களும் கொடுத்திருக்காங்க. ரெண்டு அமானிதம் சமமானது. ரெண்டு அமானிதத்தை நீ பாதுகாக்கணும், ரெண்டு அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கெல்லாம் அமானிதத்தை நிறைவேற்றதுல நிறைய பெரிய மனிதர்களே இன்றைக்கு தோற்று போயிட்டாங்க. பெரிய மனிதர்கள், மார்க்கம் உள்ளவர்களும் இதில் இன்றைக்கு பலகீனமாயிட்டாங்க. அவங்கள்ட்ட யாரை நம்பி எதையும் கொடுக்க முடியாது, யாரை நம்பி எதையும் ஒப்படைக்க முடியாது, யார்ட்டையும் எதையும் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து வாங்கிடலாம் நினைக்க முடியாது. இன்றைக்கு பரிசுத்தமான பல பேர்கள் ஆசைகளாலும் உலகத்தின் மீது இருக்கிற பற்றுகளாலும் காசின் மீது இருக்கிற ஒரு தீய சிந்தனைகளாலும் நம்பிக்கையை, நாணயத்தை, நம்பகத்தன்மையை மண்ணுக்குள்ளேயே புதைத்து விட்டார்கள். அவங்க நம்பிலாம் கொடுத்துட்டு போக முடியாது. எப்ப நைட்டு கொஞ்சம் மிட் நைட் ஆகி போச்சு, நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், இந்த காசு உங்கள்கிட்ட இருக்கட்டும், காலையில வாங்கிறேன்னா காலையில அவர் டோட்டலா குடும்பத்தோட ஊரை விட்டே ஓடி போயிடுவார் காசை வாங்கிட்டு. இன்னைக்கு அப்படிப்பட்ட காலம். காத்தமுன் நபி.